Tube Tamil வணக்கம். மங்கோலியாவில் ரஷ்ய அதிபர் புட்டின் இறங்கினார். முறைப்படி சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றினுடைய ஆணையை ஏற்று மங்கோலிய அரசு ரஷ்ய அதிபர் புட்டினை ஏன் கைது செய்யவில்லை? சர்வதேச நிபுணர்கள் கருத்து. மங்கோலியாவிற்கு ரஷ்ய அதிபர் சென்று இறங்குகின்ற பொழுது சர்வதேச சட்டங்களின் அடிப்படையில் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் அங்கம் வகிக்கின்ற மங்கோலியா என்ற நாடு அந்த நீதிமன்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் முறைப்படி தன்னுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் ஐசிசியினுடைய பிடியாணையை மங்கோலியா முற்றாக நிராகரித்தது. இது குறித்து டென்மார்க்கில் உள்ள ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளிட்புவல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது, மங்கோலியா நாடு ரஷ்ய அதிபரை வர சொல்லி அழைத்து தந்திரமாக அவரை கைது செய்து ஐசிசியிடம் ஒப்படைப்பதாக இருந்தால் மங்கோலியா மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு விடும். அந்த பிரச்சனையிலிருந்து அந்த நாடால் தப்பி பிழைக்க முடியாது. மங்கோலியா மீது ரஷ்யா பாய்ந்திருக்கும். அதன் பின்னர் அந்த நாடே இருந்திருக்காது. இதனால் இப்படி ஒரு ஆபத்தை சந்திப்பதை விட ரஷ்ய அதிபர் புட்டினை வரவேற்று எதையும் செய்யாமல் போர்க்குற்ற நீதிமன்றை நிராகரிப்பது, காதில் பூச்சுற்றுவது மங்கோலியாவிற்கு எதுவுமே செய்யாது. ஏனென்றால் போர்க்குற்ற நீதிமன்றினுடைய பிடியாணை இப்பொழுது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கும் இருக்கின்றது. ஆனால் அவர் சர்வசாதாரணமாக அமெரிக்காவிற்கு சென்றிறங்கி இருக்கின்றார். இந்த நிலையில் வருங்காலங்களில் போர்க்குற்ற நீதிமன்றம் முக்கியமா, இன்னொரு வல்லரசு முக்கியமா என்று பார்த்தால் போர்க்குற்ற நீதிமன்றம் முக்கியம் இல்லை, ஒரு வல்லரசு தான் முக்கியம் என்ற இடத்தை மங்கோலியா உலக நாடுகளுக்கு அடையாளம் காட்டியிருக்கின்றது. இதன் மூலமாக போர்க்குற்ற நீதிமன்றம் தன்னளவில் செயல் இழந்து போயிருக்கின்றதா என்ற கேள்வி எழுகின்றது. ஆனால் மங்கோலியா அமைதியாக இருந்துவிட்டது. மங்கோலியா சர்வதேச சட்டங்களை மதிக்கவில்லை என்று உக்ரைன் கூறியிருக்கின்றது. ஆனால் மங்கோலியாவினுடைய வர்த்தகத்தில் இருபத்தி ஒரு வீதம் ரஷ்யாவினுடைய வர்த்தகமே இருப்பதனால் மங்கோலியாவினால் அசைய முடியவில்லை. ரஷ்யாவிலிருந்து மங்கோலியா சீனாவிற்கான எரிவாயு லைன் போடப்பட்டிருக்கின்றது. ஆயிரம் கிலோமீட்டர் நீளமான இந்த பைப் லைன் முடிவடைந்து விட்டதாக மகிழ்ச்சி செய்தியை வெளியிட்டிருக்கின்றார் ரஷ்ய அதிபர். மங்கோலியாவிற்கு சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றால் சல்லி காசு கிடைக்க போவதில்லை, அவர்களுக்காக எதற்காக அழ வேண்டும் என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் மறுபடியும் அமெரிக்காவிற்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்கா இதற்கு மேல் வரக்கூடாது என்று தாங்கள் குறிப்பிட்ட சிவப்பு கோட்டு எல்லையையும் தாண்டி சிவப்பு விளக்கு எரிய வாகனம் ஒன்று அதை கடப்பது போல பெரும் குற்றத்தை செய்ய முற்பட்டிருக்கின்றது. உக்ரைனுக்கு மட்டும் நீண்ட தூரம் ஏவுகணைகளை வழங்குமாக இருந்தால் அது ரஷ்யாவினுடைய உள்ளக கட்டமைப்புகளை சிதைக்குமாக இருந்தால் அதற்கு பின்னர் சகித்து கொள்ள முடியாத சூழ்நிலை வரும் என்று அவர் கூறியிருக்கின்றார். நீண்ட தூர ஏவுகணையை வழங்குவீர்களாக இருந்தால் நீங்கள் சந்திக்க போற ஆபத்து சாதாரணமானது அல்ல என்று ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர் மரியா சக்ரோவா கடந்த சில தினங்களுக்கு முன் கூறியதற்கு பின்னதாக இப்பொழுது சர்ஜாய் லவ்ரோவினுடைய கடுங்குரல் வெளியாகி இருக்கின்றது. டென்மார்க் நாட்டில் ஆயிரம் குரோன் தாள் நாணயங்கள் செல்லுபடியற்று போய்கொண்டிருக்கின்றது. இதை விரைவாக மாற்றுகின்ற வேகம் குறைவடைந்திருக்கின்றது. இன்னமும் எட்டு தசம் ஐந்து பில்லியன் ஆயிரம் குரோன் நாணயங்கள் திரும்பி வரவில்லை என்று மத்திய வங்கி அறிவித்திருக்கின்றது. சென்ற ஆண்டு நவம்பரில் இருந்து இந்த பணத்தை மாற்றி புதிய பணத்தை பெறலாம், அதாவது ஐநூறு குரோன் தாள்களை பெறலாம் என்று கூறி இதுவரை பதினைந்து தசம் நான்கு பில்லியன் குரோனர்கள் மட்டும் மாற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பணத்தை அடுத்த ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னதாக முற்றாக மாற்றி முடிக்க வேண்டும். இல்லையேல் அது செல்லுபடியற்றதாக போய்விடும். ஆகஸ்ட் மாதம் அறுநூற்றி நாற்பத்தி ஒரு மில்லியன் குரோனர்கள் மாற்றப்பட்டதாகவும் கூறுகின்றது. பணத்தை மாற்றுங்கள் மாற்றுங்கள் என்று மத்திய வங்கி பல தளங்களில் விளம்பரங்களை கொடுத்தாலும் பணம் வருவதாக இல்லை. அதேவேளை டென்மார்க்கிற்குரிய புதிய நாணயங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதில் வரும் என்றும் இந்த புதிய தாழ் நாணயம் எப்படி இருக்க வேண்டும் என்று எழுபத்தி ஐயாயிரம் பேர்களிடம் கருத்து கேட்கப்பட்டிருக்கின்றது. கடல், பூக்கள், அன்றாட வாழ்வு இவற்றில் இடம்பெற வேண்டும் என்றும் வானியலாளர் டுக்கபாக, அடுத்தது எழுத்தாளர் எச் சி ஆனசன், பெனி ஆனசன் போன்றவர்களுடைய பெயர்கள் சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்றன. வெள்ளி அன்று நான்கு மாதிரி தாழ் நாணயங்கள் வெளிவரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி போல திடீரென தாழ் நாணயங்கள் செல்லுபடியற்று போகிறது என்று கூறாமல் நீண்ட கால இடைவெளியை வழங்கி டென்மார்க் நாடு ஆயிரம் குரோன் தாழ் நாணயங்கள் செல்லாது என்று கூறியிருப்பதானது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கான பாதையில் ஒரு வெற்றி பயணமாகும். உடனடியாக மாற்றுங்கள் என்று சொல்வதிலும் நீண்ட காலத்தை வழங்கினாலும் கூட வராத பணம் வராமல் தான் இருக்கும் என்பது நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டத்திற்கும் டென்மார்க்கினுடைய திட்டத்திற்கும் இடையே இருக்கின்ற இடைவெளியாக இருக்கின்றது. இரண்டும் ஒன்றுதான். கருப்பு பணம் வருவது கடினம்தான். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.